ஏன்னா எனக்கு தான் ஹெல்ப் பண்ணார். விமர்சனம் வந்து அவர் இந்த காந்தி கண்ணாடி நடித்தார் இல்லையா, அதுக்கப்புறம் தான் வந்ததுன்னு நினைக்கிறேன்.
ம்.
பட் எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
இல்லை சார், ஹெல்ப் பண்ணிட்டு அவங்க அது வீடியோ வெளியிட்டு அதை பண்ணிட்டாங்க. மற்றவங்க நீங்களே சொன்னீங்க, தனுஷ் இப்போ சொன்ன போது தான் எங்களுக்கு தெரியும், அவர் அது ஒரு வீடியோ வெளியிட்டு அவரை பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்திருக்கு.
அது maybe he's doing it for people to see that he is helping or any அந்த இன்டென்ஷன் எனக்கு தெரியாது சார். எனக்கு வந்து அவர் என் வீட்டுக்கு வந்து ஹெல்ப் பண்ணார். அது வீடியோ எடுக்கிறாங்களோ ஆடியோ எடுக்கிறாங்களோ whatever, it is not my concern. எனக்கு ஹெல்ப் பண்ணார், அதுதான் எனக்கு தேவை. இப்போ எனக்கு வந்து மெடிக்கல் இது வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணார். So I need that. They take a video or whatever, it is not my concern.
பாதிப்பு இல்லை உங்களுக்கு, அதனால் பாதிப்பு இல்லை.
எனக்கு அது பாதிப்பில்லைன்னு எனக்கும் அதுக்கும் it doesn't matter, லிங்கே ஆகலையே.
Right, understand. ஆ புரியுது. Yes, help you the timely இது.
ஆமாம்.
ரைட்.
சார், உங்க அடுத்த கட்ட ட்ரீட்மெண்ட் என்ன சார்? ஏதாவது கவர்மெண்ட் எதிர்பார்க்கீங்களா? வேற ஏதாவது வேணுமா உங்களுக்கு? ஏன்னா எல்லாருமே உங்க மேல ரொம்ப அக்கறையா இருக்காங்க, அவ்வளோ ஸ்டைல் நடிகருங்கனால, அதனால கேட்குறேன்.
அப்படின்னு நான் வெளிப்படையாக அப்படி கேட்க முடியாது சார்.
ம்.
அது கேட்டால் வேற மாதிரி போயிடும்.
இல்லை, platform நீங்கள் சொல்லலாம் sir, it may help you, அதுக்காக தான் கேட்குறாரு அவர்.
It will be understood it will be understood as something else.
ம்.
எனக்கு கவர்மெண்ட் சார்பாக தான் நான் வந்து I need a transplant. Government Tran சார்பாக தான் பண்ணுறேன். ஆர்கன் கிடைக்கல இன்னும்.
Okay okay sir.
இல்லை, அதை சொல்லலாம் இல்லையா, that might help யூங்கிறதுக்காக தான் கேட்குறோம்.
Yeah, I am sure. Thank you for your
ம்.
Okay sir, நடிக்கிற ஆர்வம் எப்படி சார் இருக்கு அடுத்தடுத்து படங்கள்? ஏன்னா இவ்வளோ இதுலேயும் நீங்கள்.
பண்ணணும் சார். எனக்கு வந்து ரொம்ப வருஷமாக கழிச்சு ஒரு நல்ல படம், இந்த மாதிரி தரமான படம் பண்ணியிருக்கேன்.
ஆ. ஓகே
இந்த நேரத்தில் போய் இப்படி ஆயிடுச்சுன்னு ரொம்ப வருத்தமாக இருக்குது.
ஓகே. கூடிய விரைவில் நீங்கள் நிறைய படங்கள் பண்ணணும், வாழ்த்து
வருவீங்க sir, you will bounce back strongly.
Thank you sir, thank you.
கண்டிப்பாக sir. Thank you.
Sir, ஒரு ரெண்டு விஷயம் நான் வந்து சொல்லிக்கிறேன் கேட்ட கேள்வியை பொறுத்து. ஒன்று வந்து இது ஒரு ஃபிக்ஷன் தான் சார். ஒரு இமேஜினேஷன். நம்ம வந்து நான் நிறைய விஷயம் பார்க்குறோம், அதை வச்சு நம்ம வந்து ஒரு கதையாக எழுதுறோம். ஒரு கேரக்டர்ஸு, ஒரு லோன் ஆப் எல்லாமே ஒரு ஃபிக்ஷன் தான். இது இந்த மாதிரி வந்து இது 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 ஒரு டாக்குமெண்ட்ரி கிடையாது. இது வந்து ஒரு கமர்ஷியலாக நிறைய பேர் மக்கள், வெகுஜன மக்கள்ல பார்த்து அவங்க ஒரு கேரக்டரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஒரு அவனை இருக்க சுச்சுவேஷன் அந்த மாதிரி வந்து கொஞ்சம் நம்ம இதெல்லாம் கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளேல வந்து கொஞ்சம் இது பண்ணி ஃபிக்ஷனாக தான் பண்ணுறோம். ஸோ அதில் ஒரு இது டாக்குமெண்ட்ரி கிடையாது, ஃபிக்ஷன். எல்லா இது இதுலேயும் ஒரு ஃபிக்ஷன் தான். ஸ்டார்டிங்லேயே டிஸ்க்ளைமர் போட்டாச்சு.
ரொம்ப ரெட்டுக்கு போயிட்டு
அது ஒன்று. I would like to thank my team sir. ஏன்னா இந்த படம் இவ்வளோ நல்லா வந்ததுக்கு என்னோட டீம் தான் முக்கியமான காரணம்.
போட்டாதான் எனக்கு.
ஒரே காரணம் இப்போ என்னன்னா, சினிமாங்கிறது வந்து ஒரு மனுஷனோட முயற்சி கிடையவே கிடையாது. ஒரு டீமாக வந்து எந்த அளவுக்கு ஒரு ஒர்க் பண்ணுறோம், அந்த சினர்ஜி அச்சீவ் பண்ணுறதுங்கிறது வந்து அது ஒரு நல்ல டீம்னால தான் வந்து அந்த அவுட்புட் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அந்த விஷயத்தில் I really like to thank my team, cinematographer Sabari, editor Pradeep, art director Sajan, music director Joe Costa, my direction team Siva, Vino, Gladson, இவங்க எல்லாமே வந்து எல்லாமே ஒரு ஒரு எ- என்னை நம்பி, அதாவது நான் ஃபர்ஸ்ட் அவங்க பிலீவ் பண்ணணும். ஏன்னா வந்து ஒரு கதையை நான் போய் சொல்லும்போது வந்து அவங்க பிலீவ் பண்ணி they have to accept the script and what we are going to do with the script. அப்போ தான் வந்து அந்த இடத்துல ஒரு ஐடியாஸ் நிறைய பவுன்ஸ் பண்ண முடியும். ஆஹ் ஒரு ஒரு சேலஞ்சாக நம்ம எடுத்து பண்ணும்போது தான் வந்து அந்த அவுட்புட் வந்து தெரியும். So I like to really thank everyone who work on this project. எல்லாருமே uh, uh, எனக்கு எல்லா விதத்தையும் at every stage of this film வந்து ஹெல்ப் பண்ணாங்க. So I like to thank my team wholeheartedly. And இந்த ரெண்டு விஷயத்தை I wanted to stress. And most importantly Jeevanandam sir. அதாவது ஒரு ஒரு எக்ஸ்பெரிமெண்டலான ஒரு சப்ஜெக்ட். அதாவது கமர்ஷியலாக வந்து அஹ், இப்போ ஈஸியாக எந்த ஒரு கமர்ஷியல் ஸ்டோரி ஒரு எப்படி வேணாலும் நம்ம வந்து என்ன வேணாலும் கதை பண்ணலாம். பட் ஒரு ஸ்கிரிப்ட் அண்ட் அது நம்ம இஷ்யூ வந்து நம்ம ஃபோக்கஸ்டாக நம்ம ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு நினைக்கும் போது வந்து ஒரு ப்ரொடியூசரோட இது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா அவர் வந்து என்னை சேலஞ்ச் பண்ணாமல் வந்து அவர் டோட்டலி நம்பினார். இப்போ வந்து இதில் வந்து நம்ம எப்படி வேணாலும் அங்கே இங்கே இங்கே எங்கே எங்கே வேணாலும் டீவியேட் ஆகலாம். எப்படி வேணாலும் டீவியேட் ஆகாமல் கடைசி வரைக்கும் ஆடியன்ஸ் ஹூக்கப் பண்ணி இது பண்ணல அந்த அந்த பிலீஃபுக்கு வந்து I really like to thank J R G Productions and Jeevanandam sir and my actors, especially especially இருக்கிறதே நாலு பேர். ஸோ நிவாஸ் நிவாஸ் நான் ஃபஸ்ட்டே நான் சொன்னேன், இந்த செகண்ட் ஹாஃப்ல வந்து நீங்கள் பயங்கரமாக நடிக்கணும் சார். ஏன்னா நீங்கள் உங்களோட கேரக்டர் தான் வந்து சென்ட்ரல் ஃபோக்கஸாக இருக்குது, நீங்கள் நடிச்சு தள்ளணும் அப்படிங்கும்போது டக்குன்னு அவர் சேலஞ்சாக எடுத்துட்டு நான் பண்ணுறேன், எனக்கு அதுதான் எனக்கு வேணும் அப்படிங்கிறது இது பண்ண அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் தான் நான் இது பண்ணேன். செகண்ட் வந்து அபிநய் அபிநய் அஹ், வந்து ஆஃப்டர் ஆக்சுவலி நான் இந்த ஸ்கிரிப்ட் எழுதும்போது வந்து நான் ரகுவரன் சார் தான் நான் மைண்டில் வச்சு நான் எழுதினேன் அந்த character. Every move every I mean நம்ம எழுதும்போது சும்மா ஒரு அஹ், அந்த ஒரு ஒரு ஸ்பேஸை ஃபில் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு கேரக்டர் இமேஜின் பண்ணுவோம். ரகுவரன் சார் தான் வச்சு நான் பண்ணேன். அப்போது இது பண்ணும்போது அவரோட இன்டர்வியூ ஒன்று பிஹைண்ட் வுட்ஸில் நான் ஒன்று பார்த்தேன். அஹ், நான் ஆக்சுவலி ஓகே இவர் வந்து நல்ல ஒரு ஆக்டர். ஏன்னா இவங்க அம்மா வந்து she won national award. நல்லா ம- மலையாளத்தில் வந்து நிறைய படம் நடிச்சிருக்காங்க. சீசன்டான ஒரு ஆர்டிஸ்ட் அவங்க. She got national award. அதெல்லாம் பார்க்கும்போது வந்து he is you know கிஃப்டடான ஒரு ஆக்டர் தான் நான் பார்த்த வரைக்கும். அதாவது ரொம்ப என்ன சொல்றது, each and every glance, every இதுவுமே வந்து ஒரு வில்லத்தனம் வேணும் அப்படிங்கும்போது வந்து I asked him. And அவர் வந்து ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஒரு அஹ், ஒரு நிறைய டவுட் இருந்துச்சு அவருக்கு. ஏன்னா நிறைய பேர் அவர்கிட்ட க- வந்து கதை சொல்லியிருப்பாங்க. I don't know, ஒரு டவுட்டோடவே வந்து இது பண்ணார். So I was explaining everything, என்னோட ஒர்க்கு, அப்புறம் அந்த ஸ்கிரிப்ட், அந்த கேரக்டர் இது பண்ணும்போது வந்து at some point I think he got the confidence. சொன்னார், இது நான் பண்ணுறேன் நான் அப்படின்னு. பட் அந்த அந்த ஒரு ஒரு குடும்பத்தை வந்து சிங்கிள் ஹேண்டடாக ஒரு ரெண்டு சீனில் வந்து இப்போ இது பண்ணிட்டு போகணுங்கும் போது வந்து அஹ், பார்த்தோன்னே வந்து ஒரு இன்னசென்ஸ் இது பண்ணும் அப்படிங்கும்போது வந்து எஸ்தர் கேட்டபோது she immediately agreed because அந்த ஸ்கிரிப்ட் அதான் some something she agreed. So thank you for agreeing to that. And எஃபர்ட்லெஸ்ஸான actor அவர். எந்த ஒரு ஆக்டிங் டியூட்டரா வந்து ஒரு கன்னடா ப்ராஜெக்ட்டுக்கு நான் அவரை கூப்பிட்டேன். நான் நிறையா நடிச்சு காமிச்சாரு. எஃபர்ட்லெஸ்ஸாக இவ்வளோ பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வைடு ரேஞ்ச் ஆஃப் கேரக்டர்ஸ் வந்து அவர் எக்ஸ்ப்ளோர் பண்ணார். அந்த கொஞ்சம் பேர்த்துக்கு ஆக்டிங் சொல்லித் தரணும்னு கூப்பிடும் போது அப்போ தான் நான் வந்து இந்த கேரக்டர் சொல்லிட்டு அப்புறம் சொன்னேன், இது மாதிரி ஒரு காமிக்கலான ஒரு விஷயம் நீங்கள் ஹீரோவாக பண்ணியிருக்கீங்க, நீங்கள் வந்து இதை அக்செப்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு இது பண்ணும்போது வந்து அவர் மக அகைன் ஸ்கிரிப்ட் கேட்டார். ஸ்கிரிப்ட் சொல்லும்போது வந்து அவர் அக்ரி பண்ணி எனக்கு இதில் வந்து எனக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எனக்கு படுது அந்த கேரக்டருக்கு, தோ வந்து ஒரு ஒரு ஹீரோ இல்லை அப்படின்னாலும் கூட ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு கடைசியில் ஒரு இது இருக்குது அப்படிங்கும்போது வந்து அக்செப்ட் பண்ணார். So thank you Advik, thank you thank you almighty.
எந்த கம்பெனி ரிலீஸ் பண்ணுறாங்க? எத்தனை தேட்டரில் ரிலீஸ் பண்ணுறீங்க? பெரிய படங்களுக்கு மத்தியில் இந்த ப- ஒரு இந்த படம் வருது. அஹ் எத்தனை திரையரங்கத்தில் படத்தை ரிலீஸ் பண்ணுறீங்க?
நாங்கள் வெறும் மல்டிப்ளெக்ஸில் வந்து சென்டர் பண்ணி ரிலீஸ் பண்ணோம் சார். ஏன்னா இந்த படத்தோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ், சாதகம் பாதகம் தெரிஞ்சு, ஏதாவது மல்டிப்ளெக்ஸ் ஆடியன்ஸு, சின்ன ரன் டைமு, அவங்க தீபாவளிக்கு வந்து நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸோட ஒரு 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 ஃபுல் ஃப்ளெஜ்ட் மசாலா ஃபில்ம் எதிர்பார்த்து வந்துட்டு அவங்க டிசப்பாயிண்ட் ஆகிடக்கூடாது. பட் இதுதான் படம். இது வந்து பார்க்குறவங்க வந்து சின்ன படமாக இருந்தாலும் பெரிய படமாக இருந்தாலும் the film will find its audience. அது வந்து நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் பிலீவ் பண்ணுறேன். நான் பண்ண மிச்ச ப்ராஜெக்ட்டுமே அது எங்கேயாவது ஓடிடி அப்படிங்கறக்காக வந்து நாங்கள் எந்த டெக்னிக்கலி நாங்கள் எந்த இதுலேயுமே நாங்கள் சீப் அவுட் பண்ணல. எல்லா விதத்துலையுமே நாங்கள் வந்து we put hundred percent effort. Sound டிசைனில் வந்து ஆக்சுவலி அவங்க ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துருந்தாங்க. அது அவ்வளோ அரஸ்டிங்கான ஒரு இதாக இருந்துச்சு. அதே மாதிரி சினி சினிமாட்டோகிராஃபியில் அந்த ஃப்ரேமிங் அதெல்லாமே வந்து அரஸ்டிங்காக ஒரு சைக்கலாஜிக்கல் ட்ராமா அப்படிங்கும்போது வந்து கேமராவும் வந்து ப்ரீத் பண்ணும் சார். அதில் ஒன் ஆஃப் the K நான் பிலீவ் பண்ணுறேன், ஒரு படத்தில் வந்து கேமரா தான் வந்து it captures the ஸ்டோரியை ஃபார்வர்ட் பண்ணுறது. இப்போ ஒருத்தன் பேசிகிட்டு இருக்கிறது வந்து நீங்கள் டில்ட் வச்சு எடுத்தீங்கன்னா அது வேற மாதிரி ஒரு ரிசீவ் பண்ணுவாங்க ஆடியன்ஸு. அந்த மாதிரி வந்து டெக்னிக்கலி எந்த ஒரு இதுலையுமே நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணல. ஸோ தேட்ரிக்கலாகவும் இது நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
ஸோ உச்சத்தில் இருக்க நடிகர்களும் இந்த ரம்மி போன்றதுக்கு வந்து விளம்பரங்கள் நடிக்கிறாங்கல்ல சார், அப்படி இருக்கிறப்ப அதை எப்படி நம்ம இது பண்ணிக்கிறது?
எது பண்ணிக்க சார், எப்படி அதை ஏற்றுக்கிறது?
இல்லை, இப்போ ரம்மி போன்ற இதில் வந்து உச்ச நடிகர்களே வந்து க- பணத்துக்காக காசுக்காக வந்து பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் தமிழ் சினிமாவில் வந்து இந்த மாதிரி ஆப்ல மூலியமா மோசடி நடக்கிறது விழிப்புணர்வு விழிப்புணர்வு ஒரு விஷயம் கொடுக்குறப்ப நாங்கள் அதை எப்படி அக்செப்ட் பண்ணி எடுத்துப்பாங்க தமிழ் மக்கள்?
சார், எல்லாத்துலேயுமே சார் கீழே வாசகம் போடுறாங்க, இது வந்து கட்டாயம் இல்லை, சப்ஜெக்ட் டு லாஸ் எல்லாமே ஒரு வாசகம் வந்துடுது கீழே. நீங்கள் என்ன டிபேட் நீங்கள் எழுதினாலும் ஸ்மோக்கிங்கில் எப்படி ஒரு எச்சரிக்கை இருக்குதோ அது மாதிரி விளம்பரத்துக்கு கீழே எச்சரிக்கை இருக்குன்னு எல்லா மியூச்சுவல் ஃபண்டு பாலிசிஸ்க்குமே இருக்குது. காரணம், நீ ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் மக்கள் சைட்லன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. என்னதான் நான் விளம்பரம் பண்ணாலும் நான் நடித்தாலும் நீ பார்த்து உள்ளே வந்துக்க, it is your choice அப்படின்றாங்க.